Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? முட்டைக்கோஸ் Carrot வச்சு சூப்பரான poriyal செய்ய போகிறோம். அதுக்கு முட்டைக்கோஸ் 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. Carrot பெரிய Carrot டாக இருந்தால் ஒன்று போதும். இந்த மாதிரி ஸ்லைஸாக பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். 3 பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் 1 போதுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு poriyal செய்கிறதுக்கு உண்டான வாணலி எடுத்துக்கலாங்க. வாணலி வச்சுன்னு அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அதாவது ஆயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அதிகமாக ஆயில் தேவைப்படாது. எண்ணெய் சூடேறினதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சி வரட்டுங்க. பொரிஞ்சி வந்த பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகா 3 எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வேண்டாம்னா நீங்கள் வரமிளகா கூட சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். உப்பு போட வேண்டாங்க, அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம காய்களை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை, Carrot, முட்டைக்கோசு இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பொரியல் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இதுக்கு வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஈவனாக ஒரு ஒன்று போல் எல்லாமே கலந்து விடுங்க. இதுக்கு தண்ணி தெளிச்சிட வேண்டாங்க. முட்டைக்கோஸ்லேயே வந்து தண்ணி தன்மை இருக்கும். அதனால் தயவுசெய்து முட்டைக்கோஸ்க்கு வேக வைக்கும் போது தண்ணி தெளிக்க வேண்டாம். அது poriyal வந்து சலசலன்னு போயிடும். தண்ணி இல்லாமல் நம்ம வேக வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு முக்கியமாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தாங்க வேக வைக்கணும். இதை குறைஞ்சபட்சம் ஒரு 7 நிமிஷம் வெந்து வேகணும். 7 நிமிஷத்துக்குள்ளே 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேகணுங்க. இடையில ஒரு 2-3 தடவை கிளறி விட்டுருங்க. பாருங்கள், அடுப்பை நான் வந்து சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. இடையில 2-3 தடவை கிளறி விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நான் இந்த அரை மூடி தேங்காவை துருவிட்டு வந்துடுறேங்க பொரியலுக்கு. பாருங்கள், அதுக்குள்ளே நான் பொரியலுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ நல்லா காய் வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களாவே தெரியும், நல்லா Carrot சூப்பராக Carrot டும் முட்டைக்கோசும் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நான் துருவி வச்சுருக்கிற தேங்காவையும் சேர்த்திக்கிறேன். நான் பூ மாதிரி இந்த மாதிரி பொடியாக இருக்கிறதுல துருவி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது பிடிக்கலன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் 1-2 பொடிச்சு கூட சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி சேர்த்திக்கோங்க. பொரியலுக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குங்க.
சூப்பரான நம்மளுடைய முட்டைக்கோஸ் Carrot poriyal ரெடிங்க. அவ்வளோதாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து உப்பு கரெக்டாக இருக்குது. காரமும் அதே மாதிரி பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எந்த காரமும் போடலைங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து இப்போ சாப்பாடு கூட சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் சாதம் சேர்த்து கூட இதை கிளறி கொடுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.